அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது செவ்வாயினுடைய யோகங்கள் குறித்து. இப்ப செவ்வாய் அப்படின்னாலே வேகம், துணிவு, ஆயுதங்கள், சகோதரக்காரகன், ரத்தம், யுத்தம், சத்தம், தைரியம், தளபதி, வீரம், கோபம், முரட்டுத்தனம், யோசிக்காம எதையுமே செய்யறது, பயப்படாத ஒரு நிலை, துணிச்சலான நிலை, ஒரு பாதுகாப்பு தன்மை, ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, ஆண்மைத்தன்மை, ரத்தத்தை பார்த்தா பயப்படாத ஒரு நிலை, ரத்தத்தோடு தொடர்புடைய தொழில்கள், சிவப்பு தன்மை, சிவப்பு நிறத்தோடு தொடர்புடைய தொழில்கள், நெருப்பு, நெருப்பு சார்ந்த தொழில்கள், வீரியம் ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும், பல், தசை, உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடம்பை வந்து நல்லா ஜிம் பாடியாக வச்சுக்கிறது, உடல் வலிமை, அதிகாரத்தன்மை, பவளம், கனரக வாகனங்கள், அதே போல் மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம், சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், கறிக்கடையில் கறி வெட்டுறவங்க, அடுத்து சமையல் வேலை செய்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள். விளையாட்டுன்னா இன்டோர் கேம் இல்லை, கால் கைகளை அதாவது ஓடி ஆடி விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், உடல் வலிமையால் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், பூமி, பூமி காரகன், நிலபுலன்கள் வச்சிருக்கிறவங்க, பூமிக்கு காரகன், இப்படி வந்து செவ்வாயை பற்றி நிறைய காரகங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மின்சாரம், மின்சாரம் தொடர்புடைய பணிகளில் இருப்பவர்கள், இப்படி செவ்வாயினுடைய காரகங்கள் நிறைய இருக்குது. அப்ப இந்த காரகங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்கணும், இந்த காரகத்துறைகளில் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமானவராக இருக்கணும். செவ்வாய் யோகம் செய்யக்கூடிய